பாகம் இரண்டின் முதல் இருவட்டு இதோ வெளியீடு செய்து வைக்கப்படுகின்றது. கரங்களை தட்டிக் கொள்ளுங்கள், உற்சாகப்படுத்திக் கொள்ளுங்கள். இதோ காட்சியாக வெளிவருகின்றது. யாழ் இந்திய துணை தூதுவர் ஸ்ரீமான் சாய் முரளி அவர்களுடைய கரங்களினால் பாகம் 2 இருவட்டினுடைய முதல் இருவட்டு இதோ வெளியீடு செய்து வைக்கப்படுகின்ற அற்புதமான தருணத்தோடு நாங்கள் இணைந்து கொண்டிருக்கின்றோம்.
இசைக்கு வணக்கம். நாங்கள் இங்கே நிற்க காரணமாக இருக்கக்கூடிய எங்களுடைய பெற்றோர்கள், எங்களுடைய தாய் தந்தை அவர்களுக்கு எங்களுடைய வணக்கம். அண்ட் தெய்வ புலவர் திருவள்ளுவர் அவர்களுக்கு எங்களுடைய வணக்கம். அண்ட் இங்கே அமர்ந்திருக்கிற பெரியவங்க எல்லாருக்குமே எங்களுடைய வணக்கம். உங்களுக்கு எவ்வளோ வேலை இருந்து இந்த ஃப்ரைடே அன்னைக்கு இந்த ஈவெண்ட்காக எங்கள் மேலே உள்ள அன்பால், தமிழ் மேலே உள்ள அன்பால் எங்களை இங்கே பார்க்க வந்தது, இந்த ஈவெண்ட்டுக்கு வந்ததுக்கு உங்கள் அனைவருக்கும் நாங்கள் தலை வணங்குகிறோம். ரொம்ப thanks வந்ததுக்கு. We are truly honored. And September 6th 2025, போன மாதம் எனக்கு 20 வயசு ஆச்சு செப்டம்பர் 6 அன்னைக்கு. அப்போது சென்னையில், தமிழ்நாட்டில் இந்த kuralisai kaviyam 1330, the Thirukkural 1330, இந்த ப்ராஜெக்டோட பாகம் 1, அதாவது வால்யூம் 1 அங்கே லான்ச் பண்ணோம் நாங்கள். அதுவும் வள்ளுவர் கோட்டத்தில் லான்ச் பண்ணோம். அண்ட் ரொம்ப வருஷமாக வள்ளுவர் கோட்டம் வந்து ஒரு மாதிரி கைண்ட் ஆஃப் அபேண்டண்டாக இருந்துச்சு. ஆனால் நாங்கள் எப்போ இந்த ப்ராஜெக்ட் ஆரம்பித்தோமோ அப்போது அந்த ரெனோவேஷனுக்குள்ளே போயிட்டு நாங்கள் முடிக்கிற சமயத்தில் வள்ளுவர் கோட்டமும் ரெடி ஆச்சு. நாங்கள் அங்கேயே லான்ச் பண்ணுற மாதிரி ஆயிடுச்சு. ஸோ டே 1லேருந்து தெய்வ புலவரான திருவள்ளுவர் அவருடைய ஆசீர்வாதம், பிளெஸிங்ஸ் அண்ட் ப்ரெசன்ஸ் நாங்கள் உணர்ந்துக்கிட்டு இருக்கோம். அண்ட் இது 10 பாகமாக லான்ச் பண்ணணும்னு எங்களுக்கு ஆசை. அண்ட் ஏன்னா இதில் இந்த ப்ராஜெக்டில் 1000க்கும் மேற்பட்ட சிங்கர்ஸ் மோர் தென் 30+ கண்ட்ரீஸ்லேருந்து பாடியிருக்காங்க. ஸோ அவங்க எல்லாரையுமே போயிட்டு நாங்கள் பார்க்கணும். எல்லாருமே ஒரு லான்ச்சுக்கு வர வைக்க முடியாதுன்னு சொல்லிட்டு நாங்கள் அவங்க இருக்கிற இடத்துக்கு போய் பார்க்கணுன்னு நாங்கள் ஒரு ஆசைப்பட்டோம். ஸோ அதாவது எங்களுடைய தாய்மண்ணான தமிழ்நாடு, சென்னை, அதில் லான்ச் பண்ணதுக்கு அப்புறமா ரெண்டாவது லான்ச்சே தமிழ் மண். அண்ட் இவ்வளோ தூரம் உலகத்துக்கு தமிழ், உலகமெல்லாம் தமிழ் வளர்ந்துருக்குன்னா அதுக்கு மிக மிகப்பெரிய காரணம் இலங்கை தமிழர்கள், ஸ்ரீலங்கா அண்ட் இலங்கை, குறிப்பாக யாழ்ப்பாணம். அப்படி சொல்லி தான் எங்களை எங்கள் அப்பா வளர்த்துருக்காரு, எங்கள் அப்பா அம்மா எங்களை வளர்த்துருக்காங்க. ஸோ இலங்கையில், அதுவும் இங்கே யாழ்ப்பாணம் திருவள்ளுவர் பண்பாட்டு மையத்தில் இந்த பாகம் 2ஓட லான்ச் நடைபெறுவதில் எங்களுக்கு மிக்க மிக்க மகிழ்ச்சி. அண்ட் நானும் கேள்விப்பட்டேன், எனக்கு சொன்னாங்க, அதாவது இந்த யாழ்ப்பாணம் திருவள்ளுவர் பண்பாட்டு மையத்தில் thirukkural சம்மந்தமாக நடக்கிற ஃபர்ஸ்ட் ஈவெண்ட் இதுதான். ஸோ அதுலேயும் எங்களுக்கு மிக்க மிக்க மகிழ்ச்சி.
So அந்த ஏவியில் நீங்கள் பார்த்துருப்பீங்க இந்த ப்ராஜெக்ட் எப்படி ஆரம்பிச்சதுன்னு 10 இயர்ஸ் பிஃபோர்னு. ஸோ ஏவியில் பார்த்தாலும் நான் ஒரு சில வார்த்தைகள் நான் சொல்ல விரும்புகிறேன். ஸோ 10 வருடங்களுக்கு முன் அப்பா அவளுக்கு, எங்கள் அக்கா அமிர்தவர்ஷினி. ஸோ அப்போ அவளுக்கு வந்து 12 வயசு, எனக்கு வந்து 9 வயசு. அப்போது இந்த ப்ராஜெக்ட் ஆரம்பிக்குது. சினிமா மியூசிக், கமர்ஷியல் மியூசிக் இல்லை வேர்ல்ட் ஃபுல்லாக டூர் பண்ணி பர்ஃபார்மன்ஸ்குள்ளே இறங்குறதுக்கு முன்னாடி தமிழுக்காக ஏதாவது பண்ணணும், நம்ம அடுத்த ஜென்ரேஷனுக்காக ஏதாவது பண்ணணும். ஏன்னா நாங்கள் வந்து ஸ்கூல் போகல, நான் வந்து 2வது வரைக்கும் படித்தேன், அவள் வந்து 7வது வரைக்கும் படிச்சிருக்கா. We are full time musicians. So நம்மளுடைய ஒர்க் எஜுகேஷ்னல் சிஸ்டம் உலகம் ஃபுல்லாக இருக்கிற தமிழ் ஸ்கூல்ஸில் எஜுகேஷ்னல் சிஸ்டமில் வரணும்னு எங்களுக்கு ஒரு ஆசை, ஒரு லட்சியம் இருந்துச்சு. ஸோ அதுக்கப்புறம் என்ன பண்ணலாம், நம்ம க்ரியேட்டிவ் சைடில் போகலாம், நம்மளுடைய மியூசிக் எல்லாருமே பாடணும், அடுத்த ஜென்ரேஷன் அண்ட் எக்ஸிஸ்டிங் ஜென்ரேஷனுக்கு ஒரு சர்வீஸ் மாதிரி ஒன்று பண்ணணும்னு எங்கள் அப்பா வந்து நீங்கள் திருக்குறளுக்கு கம்போஸ் பண்ணுங்கம்மான்னு 10 வருஷம் முன்னாடி சொன்னாங்க. ஸோ அப்போவே அவள் வந்து 400 திருக்குறளுக்கு அப்போவே கம்போஸ் பண்ணா. ஸோ இந்த ப்ராஜெக்டில் 1330 மெட்டுகள், அதாவது 1330 மெலடி லைன்ஸ் கம்போஸ் பண்ணது வந்து அமிர்தவர்ஷினி தான். அண்ட் அதுக்கான music arrangements, recording, sound mix, master playing, அது கம்ப்ளீட் போஸ்ட் ப்ரொடக்ஷன் பண்ணது வந்து நான் தான். அண்ட் ஆரம்பிக்கும் போது நினச்சோம் இதில் நாங்கள் 3 பேர் மட்டுமே பாடினா நல்லா இருக்காது, இதில் எல்லார் பங்கும் இருக்கணும்னு சொல்லிட்டு 1000க்கும் மேற்பட்ட சிங்கர்ஸ் கூட கொலாபரேட் பண்ணணும்னு சொல்லி இந்த ப்ராஜெக்ட் பண்ணோம். ஸோ 10 வருஷம் முன்னாடி அவள் 400 குரலுக்கு கம்போஸ் பண்ணி இந்த ப்ராஜெக்ட் அப்போ நாங்கள் நிறுத்திட்டோம். ஏன்னா அறம், பொருள், இன்பம், அறத்துப்பால், பொருட்பால், இன்பத்துப்பால். ஸோ அந்த இன்பத்துப்பால்னு வரும்போது ஒரு 12 வயசு பொண்ணு, ஒரு 9 வயசு பையனும் அது எப்படி கம்ப்ளீட்டாக அது உள் வாங்கிட்டு அந்த உண்மையான பொருளை உணர்ந்து ஒரு மெச்சூர்டான ஒரு அவுட்புட் எப்படி கொடுத்துட முடியும்னு ஒரு பெரிய கேள்விக்குறி இருந்துச்சு. அண்ட் ஏஜ் ஜஸ்டிஃபிகேஷன் ப்ராப்ளம் வரும்னு எங்கள் அப்பா சொன்னாங்க. கரெக்டு தான், நாங்களும் உணர்ந்து ஒரு 10 வருஷம் வெயிட் பண்ணோம், நான் 18 வயசு ஆகிற வரைக்கும். ஸோ அப்போ சொன்னாங்க, இந்த 10 வருஷத்துல நீங்கள் இசை கருவிகளை நீங்கள் கற்றுக்கோங்கம்மா, நீங்கள் உலகம் ஃபுல்லாக இருக்கிற நீங்கள் வேர்ல்ட் ஜேர்னல்ஸ் நீங்கள் கற்றுக்கோங்க, ஏன்னா கற்றுக்க வேண்டியது நிறைய இருக்குது. ஏன்னா இந்த thirukkural பொறுத்த வரைக்கும் அதை ஒரு 2-3 ஜேர்னல்ஸ் மியூசிக்கல் ஸ்டைல்ஸில் அது போட்டு அடக்கிறது சரியாக வராது, மொனோட்டோனஸாக இருக்கும்னு சொல்லிட்டு. ஏன்னா வள்ளுவர் வந்து அவ்வளோ சொல்லியிருக்காரு, அவர் எல்லா விஷயத்தை பற்றி சொல்லியிருக்காரு. ஸோ அதை எடுத்துகிட்டு போயிட்டு ஒரு மியூசிக்கல் ஸ்டைல் அடக்கிறது கரெக்டாக வராதுன்னு சொல்லிட்டு மோர் தென் 200 ப்ளஸ் மியூசிக்கல் ஸ்டைல்ஸில் இந்த ப்ராஜெக்ட் ட்ரீட் பண்ணப்பட்டிருக்கு. Thank you. So நாங்கள் 10 வருஷம் வெயிட் பண்ணி 2023 செப்டம்பர் 6 எனக்கு 18 வயசு ஆச்சு. ஸோ ஒரு நாள் யோசிச்சுட்டு செப்டம்பர் 8 இந்த ப்ராஜெக்ட் ஆரம்பித்தோம். நீங்கள் அந்த வீடியோ பார்த்துருப்பீங்க நாங்கள் பேசினதை. ஸோ இந்த மாதிரி ஒரு இன்வைட் கம் அனௌன்ஸ்மெண்ட் வீடியோ நாங்கள் சோஷியல் மீடியாஸில் நாங்கள் போட்டிருந்தோம். இந்த மாதிரி saying that உங்களுக்கு தமிழ் ஆர்வம், தமிழ் உச்சரிப்பு அண்ட் இசை தெரிஞ்சிருந்தா, பாட தெரிஞ்சிருந்தா இந்த மெயில் ஐடிக்கு நீங்கள் மெயில் அனுப்பலாம். இப்போ வரைக்கும் எங்களுக்கு 3,20,000 மேலே மெயில்ஸ் வந்தது, வாய்ஸ் சாம்பிள்ஸ்.
So அதை ஒன்று விடாமல், ஏன்னா ஒரு சிங்கர் கூட நாங்கள் டிசப்பாயிண்ட் பண்ணக்கூடாதுன்னு ஒன்று விடாமல் கம்ப்ளீட்டாக கோ த்ரூ பண்ணது அண்ட் சிங்கர்ஸ் கூட கோஆர்டினேட் பண்ணது எங்களுடைய அம்மா ஜான்சி. ஸோ எல்லாருமே கோஆர்டினேட் பண்ணி இந்த அண்ட் முக்கியமாக இந்த விஷயம் சொல்லணும்னு ஆசைப்பட்றேன். ஏன்னா எங்களுக்கு தேவைப்பட்டது 1000க்கும் மேற்பட்ட ஒரு 1000+ சிங்கர்ஸ் தான் எங்களுக்கு தேவைப்பட்டாங்க. ஆனால் 3,20,000 வாய்ஸ் சாம்பிள்ஸ் எங்களுக்கு வந்துச்சு. ஸோ இந்த ஸ்டேஜில் இந்த மேடையில் பாட வைக்க முடியாமல் போனவங்களுக்கு எங்களுடைய நாங்கள் ஹார்ட் ஃபெல்ட் அப்பாலஜிஸ் நாங்கள் கேட்டுக்கிறோம். அண்ட் பாடினவங்களுக்கு எல்லாருக்குமே ரொம்ப thanks நாங்கள் சொல்லிக்கிறோம். அண்ட் இலங்கையிலேருந்தே மோர் தென் 25+ சிங்கர்ஸ் பாடியிருக்காங்க. ஸோ அதில் நிறைய பேர் இங்கே வந்திருக்காங்க. ஸோ ஹார்ட் ஃபெல்ட் thanks. அவங்க கொஞ்சம் சொல்லுவாங்க.
உங்களுக்கு சொல்ல வேண்டியதெல்லாம் அழகாக தம்பி சொல்லிட்டாரு. ஸோ இதுக்கு மேலே நான் என்ன சொல்ல ஆசைப்படுறேன்னா, ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இங்கே வந்த எல்லாருக்குமே ஒரு பெரிய thanks. இது நீங்கள் கூட்டம் கம்மியாக இருக்குது அப்படிங்கிற மாதிரியெல்லாம் நினைக்கவும் வேண்டாம், நாங்களும் நினைக்க வேண்டாம். ஏன்னா நீங்கள் ஒரு ஒருத்தர் இங்கே வந்ததும் it means a lot to us. எங்களுக்கு நீங்கள் கொடுத்த ஒரு பெரிய பிளெஸ்ஸிங் இது. So first of all thank you so much. எல்லாருக்குமே ஒரு பெரிய நன்றி இன்னைக்கு இங்கே வந்ததுக்கு. அண்ட் அடுத்த ஒரு பெரிய thanks சொல்லணும்னா வள்ளுவருக்கு. ஏன்னா இவ்வளோ விஷயத்தை எழுதி வச்சு அது இன்னும் மக்களுக்கு அந்த பொருளோட போய் சேர்ந்திருக்கா இல்லையாங்கிறது இப்போ வரைக்கும் ஒரு கேள்விக்குறியாக தான் இருக்கு. ஸோ அதனால இந்த மாதிரி ஒரு ப்ராஜெக்ட் எடுத்து நம்மளால முடிஞ்சது இந்த ஜென்ரேஷனுக்கு அடுத்த ஜென்ரேஷனுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்க மாதிரி ஏதாவது பண்ணணுங்கிறதால ஒரே ஒரு நோக்கத்தால தான் இந்த ப்ராஜெக்டை நாங்கள் ஆரம்பித்தோம். அண்ட் இந்த ப்ராஜெக்ட்ல என்ன ஸ்பெஷல்னா, இது நம்ம குறளுக்கு மட்டும் இசையமைக்காம, ஏன்னா தம்பி சொல்லியிருப்பான் 10 வருஷம் முன்னாடி நானும் ஒரு குறளுக்கு நான் இசையமைச்சது அது. ஆனால் வெறும் குறளுக்கு மட்டும்தான் நான் டியூன் போட்டிருந்தேன். இந்த 10 வருஷத்துல என்ன ஆச்சுன்னா, அந்த ப்ராஜெக்டோட ஐடியா அழகா இவால்வ் ஆகி அந்த ஐடியா வந்ததுக்கு எல்லா கிரெடிட்ஸுமே அப்பாவுக்கு தான். ஏன்னா அப்பாவோட ஒரு நெருங்கிய நண்பர், அவர் பேரு திரு சக்திவாசன். அவர் தான் இந்த குறளுக்கு எல்லா குறளுக்குமே 1330 குறளுக்குமே எளிய தமிழ்ல உரை எழுதியிருக்காரு. ஸோ இந்த ப்ராஜெக்டோட ஸ்பெஷாலிட்டியே அதுதான். ஸோ குறள் மட்டும் இல்லாமல் பொருளுக்கும் சேர்த்து தான் நம்ம இந்த ப்ராஜெக்ட்ல இசையமைச்சிருக்கோம். ஸோ that எல்லாருமே கேட்குற எல்லாருக்குமே, குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் குறள் வந்து ஈஸியாக போய் சேரணுங்கிற ஒரே நோக்கத்தோட தான் இதை ஆரம்பித்தோம். ஸோ ஒரு பெரிய thanks Sakthivasan அவருக்குமே சரி. அண்ட் நீங்கள் பார்க்க போகிற வீடியோஸ் வரப்போகிறதுல இங்கிலீஷ் ஆங்கில உரையுமே நாங்கள் கொடுத்துருக்கோம். ஸோ தமிழ் இருந்தாலுமே ஒரு யூனிவர்சல் லாங்குவேஜ் இங்கிலீஷ்னு இருக்கும்போது யார் பார்த்தாலுமே அந்த அர்த்தம் அவங்களுக்கு புரியணுங்கிற நோக்கம் தான். ஏன்னா அவ்வளோ நல்ல விஷயம்தான் இருக்கு. ஸோ அதெல்லாம் போய் சேரணும்னு அந்த இங்கிலீஷ் உரையுமே விஸ்வாஸ்ன்னு சொல்லிட்டு ஒருத்தர் யூஎஸ்ல இருக்காரு, அவர் ரொம்ப அழகாக எழுதியிருக்காரு. ஸோ பெரிய thanks இவங்க 2 பேருக்கும்.
And இன்னொரு பெரிய thanks சொல்லணும்னா ஆப்வியஸ்லி எங்கள் அம்மா அப்பாவுக்கு தான். ஏன்னா அவங்க சப்போர்ட் இல்லைன்னா இது நடந்திருக்கவே நடந்திருக்காது. அப்பா ஹிம்செல்ஃப் பீயிங் அ மியூசிஷியன், அவரோட ஃபுல் சப்போர்ட்டுமே எங்களுக்கு இந்த 2 வருஷம் இந்த ப்ராஜெக்ட்காக மட்டும் இல்லை, நாங்கள் பிறந்ததுலேருந்தே அவர் சப்போர்ட் எங்களுக்கு ஃபுல்லாக இருந்திருக்கு. நாங்கள் அதனால தான் ஸ்கூலுக்கு போகாதால கூட அப்பாவோட ஃபுல் சப்போர்ட் இருந்ததால தான் எங்களால் ஒரு ஃபுல் டைம் மியூசிஷியனாகவும் ஆக முடிஞ்சது. ஸோ அப்பாவுக்கு ஒரு பெரிய பெரிய thanks. And அடுத்தது ஆப்வியஸ்லி அம்மாக்கு. அம்மா இல்லைன்னா அந்த வீடு இல்லை, அதுதான் சொல்லணும். ஏன்னா எங்களை பார்த்துக்கிட்டது, இந்த நார்மலாக ஸ்கூலுக்கு போகாமல் இருக்கிறது எல்லாருக்குமே ஒரு பயம் இருக்கும், எப்படி என்ன பண்ண போகிறாங்க ப்ரொஃபஷ்னலானு. பட் அம்மா அதெல்லாம் கவலைப்படாமல் ஃபுல் சப்போர்ட் எங்களுக்கு பண்ணி இந்த ப்ராஜெக்ட்டுக்கு மட்டும் இல்லாமல் சின்ன வயசுலேருந்து ஒரு ஒரு கிளாஸுக்கும் ஒரு 20 கிலோமீட்டர் போனோம்னாலும் எங்களை கூட்டிகிட்டு எல்லா இடத்துக்கும் சுற்றி எங்களை கூட்டிகிட்டு போனது அம்மா மட்டும்தான். அண்ட் இந்த ப்ராஜெக்ட்டுக்கும் அவங்க ஒரு பெரிய பேக் போன். தம்பி சொன்ன மாதிரி கிட்டத்தட்ட ஒரு 700 சிங்கர் கிட்ட அவங்க அந்த 3 லட்சம் சிங்கர்லேருந்து ஃபில்டர் பண்ணி கோஆர்டினேட் பண்ணியிருக்காங்க. ஸோ அவங்க மட்டும்தான் இதை ஃபுல்லாகவே செஞ்சாங்க. ஸோ அந்த ஹெல்ப் இல்லைனாலும் எங்களால் இந்த ப்ராஜெக்டை முடிச்சிருக்க முடியாது. So very very big thanks to அம்மா as well. நன்றி. அண்ட் கடைசியாக ஒரு பெரிய thanks நான் சொல்ல விரும்புறது தம்பிக்கு. ஏன்னா என்னதான் நான் மெலடி மட்டும் கம்போஸ் பண்ணியிருந்தாலும் அந்த பாட்டை அந்த ஒரு முழுமையாக்குனது வந்து அவன் தான். ஸோ அந்த எல்லா கிரெடிட்ஸுமே அவனுக்கு தான் போய் சேரும். எந்த ஒரு விஷயத்திலையும் சலிக்காம எங்கள் வீட்டில் இருக்கிற எல்லா இன்ஸ்ட்ருமெண்ட்டுமே, ஏன்னா எல்லாருக்கும் ஒரு விஷயம் சொல்லணும்னா அவன் 35+ இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ் வாசிப்பான். ஸோ கற்றுக்கிட்ட எல்லாத்தையுமே இந்த ப்ராஜெக்டில் எக்ஸ்ப்ளோர் பண்ணி ஒரு விஷயத்துல கூட காம்ப்ரமைஸ் ஆகாம, ஒரு ரிதம் சவுண்ட், ஒரு சிக் சிக் சிக்குன்னு வர சவுண்டு கூட காம்ப்ரமைஸ் ஆகாம மைக் எடுத்து வச்சு ரெக்கார்ட் பண்ணி நீங்க கேட்க போற எல்லா அந்த ஃபுல் ப்ராடக்ட்டுமே அவ்வளோ அழகா வந்திருக்குன்னா அதுக்கு முழு காரணம் இவன் தான். So very big thanks to Lydian as well. So thank you. இதுக்கு மேலே நாங்கள் ரொம்ப எழுக்கணும்னு ஆசைப்படலை. ஸோ கடைசியாக ஒரு பெரிய thanks உங்கள் எல்லாருக்கும் சொல்லிக்கிறோம். அண்ட் இந்த திருவள்ளுவர் பண்பாட்டு மையம் அமைச்சு கொடுத்த எங்களுக்கு இந்தியன் கான்சுலேட் ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருந்தாங்க. So very big thanks to Sri Murali sir, Sai Murali sir. And இதுக்கு மேலே ரொம்ப இழுக்க ஆசைப்படல, நம்ம நேராக லான்ச்சுக்கு போயிடலாம்.
நம்ம லான்ச் போகலாம். Thank you so much.
Thank you so much for all your blessings and all your presence.
Thank you so much.
நன்றி.
இன்றைய நிகழ்வில் கலந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கும் தமிழ் இலக்கிய வல்லுநர்களே, எழுத்தாளர்களே, கல்வியாளர்களே, பேராசிரியர்களே, மாணவர்களே, இலக்கிய ஆர்வலர்களே, திருக்குறளின் அறிவு செல்வத்தையும் திருவள்ளுவரின் ஞானத்தையும் போற்றுபவர்களே, இசை உலகின் வல்லுநர்களே, இசை அமைப்பாளர்களே, கலைஞர்களே, பாடகர்கள் மற்றும் வாய்த்த கலைஞர்களே, நமது பண்டைய கலை மற்றும் கலாச்சாரத்தின் ரசிகர்களே, பெரியோர்களே, தாய்மார்களே, இந்த அழகான மாலையில் உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகின்றேன். இன்றைய நிகழ்வு உண்மையிலே இந்த இரண்டு உலகங்களின் சங்கமமாகும். kuralisai kaviyam 1330 இசை வழி யாழ்ப்பாண வெளியீட்டிற்காக இன்று யாழ்ப்பாணம் திருவள்ளுவர் பண்பாட்டு மையத்தில் உங்களுடன் இணைவது ஒரு மரியாதையும் பாக்கியமும். திரு லிடியன் நாதஸ்வரம் அவர்கள் மற்றும் செல்வி அமிர்தவர்ஷினி அவர்கள் ஆகிய இரண்டு அசாதாரண இளம் திறமையாளர்களால் வழிநடத்தப்பட்ட இந்த முயற்சி பாரம்பரிய ஞானம் மற்றும் சமகால படைப்பாற்றலின் ஒரு முக்கிய சங்கமத்தை குறிக்கிறது. thirukkural கடந்த காலத்தை சேர்ந்தது என்பதால் அல்ல, மாறாக மனித நாகரிகத்தின் நீடித்த தார்மீக மற்றும் அறிவுசார் அடித்தளங்களை பேசுவதால் 2000 ஆண்டுகளுக்கும் மேலாக நீடித்து வருகின்றது. அதன் 1330 குறட்பாக்களை இசை வடிவத்தில் வடிகட்டுவதில் திரு லிடியன் நாதஸ்வரம் அவர்கள் சிலர் துணிந்து முயற்சித்த ஒரு விடயத்தில் வெற்றி பெற்றுள்ளார் என கூறலாம். அதாவது வள்ளுவரின் உலகளாவிய தத்துவத்தை உலக மொழியான இசையாக மொழிபெயர்க்க. திரு லிடியன் நாதஸ்வரம் அவர்கள் நம் காலத்தின் மிகவும் திறமையான இசை அதிசயங்களில் ஒன்றாக நிற்கின்றார். பல இசை கருவிகளில் அவரது தேர்ச்சி, நிகழ்ச்சிகள் மற்றும் சர்வதேச விருதுகள் மூலம் உலகளாவிய அங்கீகாரம், பாரம்பரிய மற்றும் சமகால இசை ஆய்வுக்கான அவரது தொடர்ச்சியான அர்ப்பணிப்பு அனைத்தும் ஒழுக்கமான ஈர்க்கப்பட்ட ஒரு கலைத்திறனை பிரதிபலிக்கின்றன. அவரது இசை அமைப்புகள் தொழில்நுட்ப புத்திசாலித்தனத்தின் துல்லியத்தையும் தமிழ் சிந்தனையின் கலாச்சார பாரம்பரியத்துடன் ஆழமாக இணைந்த ஒரு மனதின் உணர்திறனையும் கொண்டுள்ளன. செல்வி அமிர்தவர்ஷினி அவர்கள் ஒத்துழைப்பாளராகவும் கலைஞராகவும் அடுத்த தலைமுறை தமிழ் இசை வெளிப்பாட்டை பிரதிநிதித்துவப்படுத்துகின்றார். பாரம்பரிய சிறந்து விளங்கும் மரபில் வேரூன்றி புதுமைக்கு திறந்தவர். அவரது குரல் மற்றும் விளக்க வலிமை திரு லிடியன் நாதஸ்வரம் அவர்கள் இசை அமைப்புகளுக்கு உணர்ச்சி ஆழத்தை சேர்க்கிறது. தத்துவம் மற்றும் மெல்லிசைக்கு பாலமாக அமைக்கிறது. ஒன்றாக அவை இன்றைய இளம் தமிழ் கலைத்திறனின் சிறந்ததை வரையறுக்கும் படைப்பு ஆற்றலை உள்ளடக்குகின்றன. சென்னையின் வள்ளுவர் கோட்டத்தில் இந்த தொடர் நிகழ்வின் முதல் வெளியீடு ஒரு உலகளாவிய பயணத்தின் தொடக்கத்தை குறித்தது. இன்று அழகான யாழ்ப்பாணத்தில் அதன் தொடர்ச்சி குறியீட்டு மற்றும் முக்கியத்துவம் வாய்ந்தது. ஆழமான இலக்கிய மற்றும் இசை மரபுகளை கொண்ட இந்த தீபகற்பம் மொழி, கலை மற்றும் தமிழ் அடையாளத்தின் சந்திப்பில் எப்போதும் நிற்கின்றது. மெல்லிசையுடன் அமைக்கப்பட்ட வள்ளுவர் குரல் இங்கே எதிரொலிப்பது பொருத்தமானது.
தமிழ் சிந்தனை மற்றும் கலைத்திறன் பல நூற்றாண்டுகளின் தொடர்ச்சி மற்றும் மீள்தன்மை மூலம் செழித்து வளர்ந்துள்ளது. இன்றைய நிகழ்வில் வரும் குறளின் ஒவ்வொரு மொழிபெயர்ப்பிலும் தமிழின் சக்தி அதன் பழமையில் மட்டுமல்ல, புதிய வெளிப்பாடு வடிவங்கள் மூலம் தன்னை புதுப்பித்துக் கொள்ளும் திறனிலும் உள்ளது என்பதை நமக்கு நினைவூட்டுகிறது. திரு லிடியன் நாதஸ்வரம் அவர்களின் இசையமைப்புகள் குறளை படிக்க மட்டும் வேண்டியதல்ல, அது வாழ, பாட, உணர வேண்டிய விடயம் என்பதை மீண்டும் உறுதிப்படுத்துகின்றன. இந்த கண்ணோட்டத்தை ஆதரித்துக்கும் வந்த கலைஞர்கள், அறிஞர்கள், மிக முக்கியமாக அவர்களின் பெற்றோர்களாகிய திரு சதீஷ் வர்ஷன் தம்பதியினர் மற்றும் புரவலர்கள் அனைவருக்கும் நான் இந்த நேரத்தில் பாராட்ட விரும்புகிறேன். தமிழ் இலக்கியத்தின் பாதுகாவலர்களையும் தமிழ் இசையின் புதுமை பித்தர்களையும் ஒன்றிணைப்பதில் kuralisai kaviyam பல தலைமுறைகளை பாலமாக்குகிறது. மெல்லிசை வழியாக எடுத்து செல்லப்படும் வள்ளுவரின் குரல் நம் எல்லைகளுக்கு அப்பால் மனதை வழிநடத்தி இதயங்களை ஊக்குவிக்கின்றது என்பதை இது உறுதி செய்கிறது. திருவள்ளுவரின் காலத்தால் அழியாத ஞானத்தால் ஈர்க்கப்பட்டு யாழ்ப்பாணத்தின் கலாச்சார உணர்வால் இன்று ஆசீர்வதிக்கப்பட்டு திரு லிடியன் நாதஸ்வரம் அவர்களும் செல்வி அமிர்தவர்ஷினி அவர்களும் கலை வலிமையில் தொடர்ந்து வளரட்டும். அவர்களின் முன்னோக்கிய பயணம் உலகின் ஒவ்வொரு கட்டத்திற்கும் பிரதேசத்திற்கும் மக்களுக்கும் தமிழ் கலையின் ஒளியை கொண்டு செல்லட்டும். திருக்குறளின் மீது அன்பு, மரியாதை மற்றும் ஆழ்ந்த பக்தி கொண்ட நமது இரண்டு இளம் இசை மற்றும் தமிழ் இலக்கிய நட்சத்திரங்களை ஆசீர்வதிப்பதற்காக இன்றைய நிகழ்வில் கலந்து சிறப்பித்துக் கொண்டும் உங்கள் அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.